N C E R T math channel. இன்றைக்கி நம்ம எக்ஸசைஸ் நம்பர் ஒன் பாயிண்ட் டூவில் இருக்கக்கூடிய லெவன்த்து செம்மை பார்க்கலாம். சரிங்களா? இப்போ லெவன்த்து செம்மில் என்ன இருக்குன்னா, the distance between the school and a student's house is one kilometre eight hundred and seventy five metre. Every day she walks both ways. Find the total distance covered by her in six days. சரிங்களா? இப்போ ஒரு பொண்ணு அவள் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு போகிறா. அதில் வந்து ஒரு kilometre eighty eight hundred and seventy five metre cover பண்ணுறா. அதுவே திருப்பி ஸ்கூல்லேருந்து சாயங்காலம் வீட்டுக்கு வரா, அப்போவும் அதே தூரத்தை கடக்கிறா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது ஆறு நாள் இதே மாதிரி தூரத்தை கடந்து வந்தால் அவள் எவ்வளவு தூரத்தை கடந்திருப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஒரு நாளில் எவ்வளவு தூரத்தை அவள் கடந்திருக்கான்னு கண்டுபிடிக்கணும். அப்புறம் ஆறு நாளில் கண்டுபிடிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சுலபமாக இருக்கும். முதல்ல ஒரு நாள் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு எவ்வளவு தூரத்தை கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு கிலோமீட்டர் எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு மீட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மீட்டரையும் நம்ம கிலோமீட்டராக மாற்றிக்கிட்டோம்னா நம்மளுக்கு சுலபமாக இருக்கும். அப்போ நம்ம மீட்ரு என்ன? எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. அந்த எட்நூற்றி எழுபத்தி அஞ்சை நம்ம கிலோமீட்டராக மாற்றணும்னா நூ ஆயிரத்தால் நம்ம வகுக்கணும். அப்போ தான் கிலோமீட்டராக மாறும். முன்னாடி வீடியோஸில் இதை பற்றி யூனிட் ஆஃப் மாஸ்ன்னு சொல்லி போட்டிருக்கேன்.
வீடியோட லிங்க்கை மேலே பாப்பில் கார்டில் நான் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள்.
நம்ம கிலோமீட்டராக மாற்றுறதுக்கு எட்நூற்றி எழுபத்தஞ்சு மீட்டரை கிலோமீட்டராக மாற்றணும்னா ஆயிரத்தால் நம்ம வகுக்கணும். அப்போது ஆயிரத்தால் வகுத்த வகுத்தா என்ன வரும்? புள்ளி எட்டு ஏழு அஞ்சு கிலோமீட்டராக மாறும். அப்போ அந்த ஒரு கிலோமீட்டரும் அந்த புள்ளி எட்டு ஏழு அஞ்சு கிலோமீட்டரையும் நம்ம வந்து என்ன பண்ணணும்? கூட்டணும். கூட்டினா என்ன வரும்? ஒன்று புள்ளி எட்டு ஏழு அஞ்சு கிலோமீட்டராக மாறும். இப்போ அந்த ஒரு அந்த ஒரு பொண்ணு வந்து தன்னோட வீட்டிலேருந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு ஒன்று புள்ளி எட்டு ஏழு அஞ்சு கிலோமீட்டர் ஆகுது. அதே பொண்ணு அந்த பள்ளிக்கூடத்துலேருந்து மறுபடியும் நம்ம வீட்டுக்கே வர்றதுக்கு அதே கிலோமீட்டர் ஆகுது. அப்போ ஒரு நாளைக்கு அந்த பொண்ணுக்கு எவ்வளோ ஆகும்? எவ்வளோ டிஸ்டன்ஸ், எவ்வளோ தூரம் ஆகும்? ஒன்று புள்ளி எட்டு ஏழு அஞ்சு ரெண்டையும் நம்ம இப்போ பெருக்கணும். அப்போ தான் ஒரு நாளைக்கு எவ்வளவு தூரத்தை அந்த பொண்ணு கடக்கிறான்னு தெரிஞ்சுக்க முடியும். பெருக்கலாமா? எழுதிக்கோங்க. ஒன்று புள்ளி எட்டு ஏழு அஞ்சு இன்டூ ரெண்டு. இப்போ பெருக்கினா என்ன வரும்? அஞ்சையும் ரெண்டையும் பெருக்கினா ஒன்று ஜீரோ. சரிங்களா? ஒன்று மேலே கேரி போட்டுக்கோங்க, ஜீரோ கீழே வரும். ஏழையும் ரெண்டையும் பெருக்கினா பதினாலு வரும். பதினாலையும் ஒன்றையும் கூட்டுனா நம்மளுக்கு பதினஞ்சு வருமா? பதினஞ்சில் மேலே ஒன்று போட்டு கீழே வந்து நம்ம ஆன்சரில் ஃபைவ் போட்டுக்கோங்க. எட்டையும் ரெண்டையும் பெருக்கினா என்ன வரும்? பதினாறு வரும். பதினாறையும் ஒன்றையும் கூட்டுனா என்ன வரும்? பதினேழு வருது. இப்போ மேலே ஒன்றையும் கீழே ஏழையும் போட்டுக்கோங்க. ஒன்றையும் ரெண்டையும் பெருக்கினா என்ன வரும்? ரெண்டு. ரெண்டையும் ஒன்றையும் கூட்டுனா மூணு. இப்போ மூணு புள்ளி ஏழு அஞ்சு ஜீரோ. இப்போ மூணு புள்ளி ஏழு அஞ்சு ஜீரோ கிலோமீட்டரை அந்த பொண்ணு ஒரு நாளைக்கு கடக்கிறா. சரிங்களா? இவ்வளோ தூரத்தை கடக்கிறா. அப்போ ஆறு நாளைக்கு எவ்வளோ கடப்பா? சிம்பிள், ரொம்ப சுலபம் தான். ஆறால் பெருக்கணும். இப்போ நம்ம ஒரு நாளைக்கு நம்ம கண்டுபிடிச்ச தூரத்தை நம்ம ஆறால் பெருக்குனா நம்ம அந்த பொ அந்த பொண்ணு ஆறு நாளுக்கு எவ்வளவு தூரத்தை கடந்திருப்பான்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ ஆறால் பெருக்கலாமா? இப்போ ஆறு நாளைக்கு எவ்வளோ அந்த பொண்ணு தூரத்தை கடக்கிறா அப்படின்னா அந்த மூணு புள்ளி ஏழு அஞ்சு ஜீரோவை ஆறால் பெருக்குங்க. சரிங்களா? இப்போ பெருக்கலாமா? அப்போது ஜீரோவையும் ஆறையும் பெருக்கினா ஜீரோ, அஞ்சையும் ஆறையும் பெருக்கினா முப்பது வருது. மூணு தூக்கி ஏழுக்கு மேலே கேரியாக போட்டுக்கோங்க. ஜீரோ ஜீரோவை கீழே ஆன்சரில் போட்டுக்கோங்க. மறுபடியும் ஏழையும் ஆறையும் பெருக்கினா என்ன வரும்? நாற்பத்தி ரெண்டு வருது. நாற்பத்தி ரெண்டையும் மூணையும் கூட்டினா என்ன வரும்? நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு. நாற்பத்தஞ்சு வருதா? மேலே நாலு போட்டுக்கோங்க, கீழே அஞ்சு போட்டுக்கோங்க. இப்போ மூணையும் ஆறையும் பெருக்கினா என்ன வரும்? பதினெட்டு வரும். பதினெட்டையும் நாலையும் கூட்டினா என்ன வரும்? இருபத்தி ரெண்டு வருது. அப்போ இருபத்தி ரெண்டு அஞ்சு ஜீரோ ஜீரோ. மூணு எண்கள் தள்ளி தான் அவங்க வந்து டெசிமல் வச்சுருக்காங்க, புள்ளி வச்சுருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஆன்சர்லேயும் மூணு எண்ணு தள்ளி புள்ளி வைக்கணும். அப்படி வச்சா இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு தான் வரும். அப்போ அந்த பொண்ணு வந்து தன்னோட வீட்டிலேருந்து பள்ளிக்கூடத்துக்கு போய் திருப்பி பள்ளிக்கூடத்துலேருந்து வீட்டுக்கு வர்றதப்போ ஆறு நாளைக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் நடந்து கடக்கிறான். Thank you for வாட்சிங் my video. Subscribe N C E R T Math for more academic and competitive exams related videos. இது எல்லாத்தையும் தமிழில் மொழிபெயர்க்கிறத நல்லா பார்த்து கற்று தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.